Welcome to Athiyan Institute. P G T R B exam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் எஜுகேஷன் அண்ட் மெத்தடாலஜிக்கு மட்டும் நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான கிளாஸஸ் ஆகஸ்ட்டு ஒன்றாம் தேதி வர்ற வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அந்த கிளாஸஸ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? கிளாஸஸ் வேணுன்றவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுவாங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நமக்கு எக்ஸாம் டேட் அக்டோபர் டுவெல் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டேட் தள்ளி போகுமா அப்படின்னு நிறையா பேர் கொஸ்டின் பண்ணுறீங்க. இதுக்கு முன்னாடி கம்பேர் பண்ணும்போது ஒரு டுவெண்ட்டி டேஸ் வரை கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. பட் இது நான் சொன்னேன்னு எடுத்துக்க வேணாம், அப்படிலாம் இல்லை. நீங்கள் செப்டம்பர் லாஸ்ட்டு, சரிங்களா, செப்டம்பர் தேர்ட்டிக்குள்ளே சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி படிச்சிட்டிங்க அப்படின்னா ரைட், அங்கிட்டு கண்டிப்பாக டைம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ரிவிஷன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஓகே, ஸோ டுவெல் தான் exam confirm, hundred percentage exam தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. டுவெல் தான் எக்ஸாம். ஸோ தேர்ட்டிக்குள்ளே படித்து முடிக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி நம்ம இந்த சைக்காலஜி கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஓகே, எப்படின்னா classes weekly two days weekly two days class இருக்கும். ஓகே, லைவ் தாங்க, கூகுள் மீட்டில் லைவ் லைவ் செஷனாக இருக்கும். ஸோ கிளாஸை கண்டிப்பாக அட்டன் பண்ணணும், ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. அப்படியே மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸோட நோட்ஸ் உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இது நம்ம கிளாஸஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும். ஸோ கூகுள் மீட்னால கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். ஸோ இந்த செஷனே நம்ம எதுக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சைக்காலஜியில் மிஸ் பண்ணிடுவோம். நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா புது சிலபஸ் எப்படி படிக்கிறது என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் நிறையா பேர் இருக்கீங்க. ஸோ அதுக்காக தான். ஸோ நம்ம கிளாஸ் வந்து நல்லா இருக்கும். ஸோ அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி படிங்க. ரைட், கூகுள் மீட்டில் லைவில் இருக்கும். டூ டேஸ் சொல்லிட்டேன் வீக்லி. அங்கிட்டு எக்ஸ் டைமில் இருக்க த்ரீ டேஸ் கூட இருக்கலாம். ஓகே, லைவில் இருக்கும். எப்போ சார் அப்படின்னா ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே, six thirty to six thirty ஒரு டூ ஹவர்ஸ்ன்றப்ப அதிகபட்சம் டென் பிஎம்குள்ளே முடிச்சிருவோம். ஏன்னா சில நேரம் செவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம், எயிட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ டென்னுக்கு மேலே டென்னுக்குள்ளே கிளாஸ் கம்ப்ளீட் ஆயிரும். ஓகே, சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே இருக்கும், இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அந்த வீக்லி டூ டேஸ்ன்றது அந்த வீக் வீக்லி அந்த ஸ்டார்டிங்லேயே நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடணும், இந்த வீக்கில் இன்றைக்கி தான் கிளாஸ்ன்றது. ஓகேங்களா? ரைட். ஸோ அது கிளாஸஸில் கிளாஸஸ் போங்க. உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் வந்து உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் பண்ணிடுவோம். ஹார்ட் காப்பி மெட்டீரியல்ஸ் வந்துடும். ஸோ கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண டெஸ்ட் சீரீஸ் இருக்கும். ரைட், ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம பா ஃபாலோ பண்ண போகிறது எஜுகேஷன் அண்ட் மெத்தடாலஜியை பொறுத்த லெவலில் முக்கியமான விஷயம். நான் அந்த எது அதை எப்படி படிக்கணும், சிலபஸ் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பற்றிலாம் இந்த வீ அடுத்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். பட் இருந்தாலும் ஒரு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் சார் கேட்குறீங்க நம்மகிட்ட என்னென்னா, சார் சிலபஸ் ரொம்ப ஹெவியாக இருக்குது, நான் மேஜரே இன்னும் படித்து முடிக்கலை, இந்த சிலபஸ் சைக்காலஜி நான் எப்படி படிக்கிறது அப்படின்னா, ஸோ அவங்களுக்காக நல்லா புரிஞ்சுக்கோங்க.
தேர்ட்டி பர்சன்டேஜ் ஓல்டு சிலபஸ் இதில் இருக்குது. ஒரு seventy percentage thirty five percentage வரைக்குமே இருக்குது. செவன்ட்டி பர்சன்டேஜ் கொஞ்சம் நியூவாக ரொம்ப கொடுத்துருக்காங்க சிலபஸ். ஓகே, இந்த தேர்ட்டி பர்சன்டேஜில் ஒன்று கூட மிஸ் ஆகாமல் கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா இதில் தான் ரிப்பீட்டட் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க அதிகமாக. சரிங்களா? அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் சிலபஸ் ஓரியன்டாக கண்டிப்பாக படிக்கணும். அது போக இந்த செவன்ட்டியில் மினிமம் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் படிக்கணும். சரிங்களா? ஓவராலாக சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படின்னா என்ன அர்த்தம்? முப்பது கொஷினில் அறுபது பர்சன்டேஜ், பதினெட்டு கொஷினுக்காவது நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும். பொதுவாகவே சைக்காலஜி இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜியில் நம்ம முப்பதுக்கே படிச்சுட்டு போனாலும் பதினஞ்சு டு பதினெட்டு கொஷின் தான் அடிக்க முடியும். சரிங்களா? ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பன்னெண்டு டு பதினஞ்சு கொஷின் அவங்க கேட்குறது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ரைட்? பட் ஆனால் அந்த ஒரு ஒரு மார்க்கும் நம்ம தெரிஞ்சு ஆப்ஷனலாக முப்பதுக்கு முப்பதையும் அடிக்கிறது போல் பதினஞ்சு கொஷினாவது நம்ம தெரிஞ்சு அந்த கொஷினை நம்ம அடிக்கணும். அங்கிட்டு ஒரு பதினஞ்சு ஆப்ஷன்லேருந்து ஒரு அஞ்சு கொஷின் நம்ம லக்கு கிடைச்சா ஒரு இருபது கொஷினாவது நம்ம அடிக்கணும். ஸோ இந்த இருபது தான் நம்ம போஸ்டிங்கவே டிசைட் பண்ணும். நம்ம என்ன தான் மேனேஜ் மேஜரில் நல்லா இருந்தாலும் இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜியை மட்டும் விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். அதை புரிஞ்சுக்கோங்க. டெய்லி ஒரு ஒரு மணி நேரமாக, ஏன்னா மேஜரே ஃபுல்லாக படிக்க முடியாது இல்லையா? டெய்லி ஒரு ஒரு மணி நேரமாவது கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும். சரிங்களா? ஸோ படிச்சிங்கன்னா ஈஸியாக நம்ம அடிச்சிடலாங்க. அந்த இருபது எடுத்துட முடியும். எடுத்தோம்னா தான் நமக்கு வேலையும் கிடைக்கும். வேலை கிடைச்சாலுமே நம்ம டிஸ்ட்ரிக்ட்லலாம் கிடைக்கணும். ஸோ இதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக படிக்கணுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஜிகே மாதிரி கிடையாது. ஜிகே கூட ரொம்ப கஷ்டம். ஆனால் இது வந்து கண்டிப்பாக படிச்சாகணும். ஏன்னா டென் யூனிட்ஸ் இது நம்ம கவர் பண்ணோம்னா தான் ஒரு இருபது கொஷின் வரை எடுக்க முடியும். ஸோ அதுக்கு நம்ம முயற்சி பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? ரைட். ஸோ நான் சொன்ன மாதிரி எப்படி சைக்காலஜி படிக்கிறது, இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே சேனல் அப்டேட் பண்ண சொல்கிறேன், பார்த்துப்போம். ஓகே, நல்லபடியாக படிங்க. இந்த பிஜி நல்ல ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்கே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை முழுசாக பயன்படுத்தி ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.